மூணு கிலோ கறி நானா, இதுல தயிர், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், அதுக்கப்புறம் உப்பு. தம் போற ஸ்டேஜ்ப்பா. கையில பிடிச்சிட்டா எவ்வளவு கொதிக்கும் தெரியுமா அந்த தட்டு.
ஏம்மா உன்னை கூப்பிட போறாங்கடா பாரு ஒன்னா நான் சொல்றேன் பாரு.
அப்போ நான் கல்யாணம் பண்ணணும், தாலி கட்டணுமே, எங்களை பார்க்க தேவையில்லையா?
சத்தியமா நீ போய் வச்சுக்கோ, சாமான் நான் தொலைப்பேன்.
நான் ஷிஃப்ட் வேலை செய்யறப்பா எனக்கு கைராக்கு வரலப்பா அப்படின்னா. சரி என்னடா பண்றது, கால் ரேகை வைக்க முடியுமா? கால் ரேகை
அது மோடிக்கு ஒன்றும் எடுத்துட்டு வரல. ஓ, அந்த காலத்துல ஒரு டீ ஒரு பட்டர் பிஸ்கட் குடுத்தா போதும்.
ரொம்ப டீ குடிப்பேன் நானு.
ஆமா, நான் போய் சொல்ல இன்னைக்கு என் பையன் டீ குள்ள விட்டா போதும். இந்த விஷயம்
அவ்வளோ ஒரு சந்தோஷம். நிறையலப்பா, ஒரு டப்பரா, ஒரு தட்டு, ஒரு துடுப்பு, கரண்டி, அதுதான் வாங்கிட்டு வர சொன்னேன். ஏன்னா பிரியாணி செய்யணும் இல்லையா, அதனால. ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்ன வீடியோனா, நம்ம வீடு பின்னாடி வந்து மோல்டிங் போட போகிறாங்கங்க. அதான் மேலே கலவை கலனி கலக்கின்னு இருக்காங்க. நேற்று வந்து கம்பியெல்லாம் கட்டி முடிச்சாச்சு. அப்புறம் ஒயரிங் வேலையும் முடிஞ்சுது. அது கொஞ்சம் அரைக்குறையாக இருக்கிறதுனால இப்போ பார்த்துட்டு இருக்காங்க. இது வந்து பிரியாணி செய்யறதுக்கு, ஏன்னா வீட்டில் சின்ன டப்பரா இல்லைங்களா, அவங்க ஒரு அஞ்சு பேர் இருந்தாலும் கொஞ்சம் தாராளமாக செய்யணும்ல, நம்ம வீட்டில் செய்கிற மாதிரி செய்யக்கூடாதுன்ட்டு பிரியாணி செய்யறதுக்கு ஒரு அஞ்சு கிலோ டபரா எத்தனை வர சொன்னேன். வெறும் ரெண்டு கிலோ அரிசி ரெண்டு கிலோ கறி தான், அதனால எத்தனை வர சொன்னேன். சரி வாங்க மேலே போகலாம். ஆ வந்துட்டேன் வந்துட்டேன். என்ன இவர் பேங்க்குக்கு போனார் வந்துட்டுக்கிறாரு. கலவை போட்டு என்னண்ணா ராகு காலம் வந்துச்சா?
ராகுகாலம் வந்துச்சு.
என்னண்ணா நான் வந்தோடனே ராகு காலம் வந்துச்சுன்ற நியாயமா இது? நான் என்னன்னா பார்த்தா ராகு காலம் தெரியுது. அது அப்படி சொன்னா நான் வந்தோடனே ராகு காலம் வந்துச்சா, நான் என்ன பார்த்தேன்னா ராகு காலம் மாரி இருக்குது.
வேலை ஸ்டார்ட் பண்ணிட்டுமா சொல்லாமம்மா.
எப்படிலாம் பேசினுக்கிறாரு பாருங்க.
ஆமா, உன்னை போய் சொல்ல முடியுமாமா? என்னம்மா வீட்டு ஓனரம்மா போய் ராகுகாலம் சொல்ல முடியுமா?
இல்ல இவங்க வேலைக்கு வராதப்போ வெயிலே இருக்க மாட்டேங்குது. இவங்க வேலைக்கு வந்துட்டாங்கன்னா போதும், வெயில் உச்சி வெயில் அடிக்குது. பத்து மணிக்கு எவ்வளவு வெயில் பாருங்க. கையிலே போட்டுடுறாங்க. ஏன்னா வண்டி வேணான்ட்டாங்க சுரேஷனை வந்து, வண்டி வேணாம் நாங்கள் கையிலே போட்டுடுறோம், கையிலே கலந்து போட்டுன்னு இருக்காங்க.
நேரம் பாலம் போயிடுச்சு. அந்த பக்கமே ஓ, அந்த பக்கம் போடலாம் பரவாயில்லண்ணா, லோகண்ணா அட்டு பேட்ச் தள்ளிக்கலான்ட்ட விடு.
என்ன சொன்னீங்க?
எது போ எது போதோ போட்டோம்.
நான் சொன்னீங்க எவ்வளோ நேரத்துல போட்டுருங்க?
ஒன் ஹவருக்குள்ள போடணும் கரெக்டா.
ஒன் ஹவருக்குள்ள போட்டு நம்ம ஒன் ஹவருக்குள்ள நான் செய்வேனாவா?
ஆ,
ஒன் ஹவருக்குள்ள நானும் போய் சமையல் செய்யணும்ல இப்போ.
அப்பதான் காங்கிரீட் செட் ஆகும் நல்லா.
ஓ அப்படியா?
எத்தனை வேலை எப்படியோ அந்தந்த வேலை அப்படி அப்படி தான் செய்யணும்.
ஆ ஆ மோல்டிங் வந்து இப்படிதான்.
நல்லா மிக்ஸ் பண்ணுப்பா, மிக்ஸ் பண்ணாதான் காங்கிரீட்
எப்போனா அந்த காலத்துல வர காலத்துலயா?
வருங்காலத்துல. விவசாயத்துக்கு ஆள் இல்லை, மேஸ்திரி வேலைக்கு ஆள் இல்லை.
ஏன் நான் சொல்ற?
எல்லாம் படிப்பு, சிவில் படிக்க வேண்டியதான்.
இந்த வெயில பசங்க வேலை செய்வாங்களா?
அது சொல்ல முடியாது.
நான் சொல்றேன் இப்போ இந்த வெயில
அப்போ பில்டிங் கட்டுறோம் எப்படி?
வேலைங்க.
ரெடிமேடு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்க வந்து மோல்டிங் போட்டுன்னு இருக்காங்க. இது போட்டோம், அதுக்குள்ளார போய் நம்ம வந்து சமையல்.
போயிட்டு சிக்கன் பிரியாணி செய்ய போறாங்க.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அங்கே வந்து மோல்டிங் போட்டுன்னு இருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா கையிலேயே கலந்து போட்டுன்னு இருக்காங்க. வண்டிலாம் எதுவும் வரல, அவங்க கையிலேயே போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கூட இல்லை, நாங்கள் கூட நிறைய பேர் இருப்பாங்கன்னு தான் யோசிச்சோம். அப்புறம் பார்த்தா வெறும் அஞ்சு பேர் தான் நம்ம செய்கிற அண்ணன் கொண்டு தான் செஞ்சுட்டு இருக்காங்க. சரி, அவங்க செய்யறதுக்கு முன்னுக்குள்ள நம்ம வந்து சாப்பாடு செய்யணும் இல்லைங்களா? சரி வாங்க போகலாம்.
இந்த வாரத்தில் இறக்குண்ணா வெங்கடேசண்ணா, பால் ஊற்றிட்டு இருக்காங்க, அது சாஞ்சி போடுண்ணா.
லதா, என்ன லதா பண்ற?
என்ன நானா பிரியாணிக்கு அரிசி அளந்துக்கிறேன் நானா, பிரியாணி செய்யறதுக்கு.
போதுமா லதா அரிசி?
போதும்பா. என்ன நானா இது என்னன்னாவா, மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன் நானா, மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன்.
என்ன இது மாதிரி போற?
அப்புறமா வந்து தயிர் ஊத்துறேன். அப்புறம் கூட வந்து இது கொஞ்சோண்டு உப்பு போடுறேன். நீ போடுறியா? இரு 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 இரு, இந்தா. ஆ சூப்பர். ஆ மிளகாத்தூள் நீ போடக்கூடாது, கண்ணில் பட்டுரும், அதனால அம்மா போடுறேன்.
நான் லதா எத்தனை கிலோ லதா?
ஏய் இதுவா மூணு கிலோப்பா.
மூணு கிலோ.
ம் இந்த தயிர், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், அதுக்கப்புறம் உப்பு எல்லாம் போட்டாச்சு. அரிசியை ஊற வச்சிட்டேன். நம்ம மசாலா ரெடி ஆகுறதுக்கு என்னது நானா என்னது நானா தயிர் வேணுமா? நெய்யா? நெய் கேட்குறான். உன் நெய் அங்க இருக்குது, அம்மா போட்டு தரேன். இதோ நானா ஊட்டும் இது அப்படியே.
ஏ பிரியாணியா?
என்னப்பா? ஆமா
மோல்டிங் வேற போடுறாங்க நம்ம வீட்டுக்கு. அதனால வந்து பிரியாணி செஞ்சு போடலாம் அப்படின்ட்டு. என்ன லலி இதுல செய்யற டபரால செஞ்சுன்னுக்கிறிய?
இல்லப்பா, மூணு கிலோ கறி ரெண்டு கிலோ அரிசி. நம்ம கிட்ட டபரா இல்லை, இதுலன்னா கொஞ்சம் தாராளமா இருக்கும்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மேலே மோல்டிங் வேலை நடந்துருக்கு. இங்கே பிரியாணி ஆகிட்டு இருக்கு. பிரியாணிக்கு வந்து பட்டை, லவங்கம், ஏலக்காய், சோம்பு எல்லாம் போட்டாச்சு. இது கூட வந்து நம்ம கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயம் போட்டுடலாம்.
என்னடி ஏன் ஆர்டர் எதனா கொடுக்கணும்னா கூட கொடுத்துருங்க. லலிதா சூப்பரா செய்வா.
மாஸ்டர் நாரா பெரிய மாஸ்டரு.
பாரு, ஏங்க ஆர்டர் கொடுக்கணும்னா கொடுங்க. உண்மையிலே சூப்பரா செஞ்சிடலாம் லலிதா பிரியாணி. ஆனா ரொம்ப சின்ன ஃபங்க்ஷனுக்கா கொடுங்க, ரொம்ப பெரிய ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வேணாம். என்ன லலிதா?
நான் பாக்கியலட்சுமி நினப்பா, பாக்கியலட்சுமி
ஆ
மா அதெல்லாம் பாக்கியலட்சுமி அவங்களாவா செய்யறாங்க?
நினப்பா. ஆ
சும்மா ஆக்டிங் தான் அவங்க பண்ணுவாங்க. நம்மளதெல்லாம் ரியலு.
ரீலு.
நெய் வந்து இருக்கு. நெய் எடுத்தா ஸ்ரீவாணி அழுவா அவ நெய். அதனால நம்ம கடையில இருந்து எடுத்துக்கணும் நெய்.
மூணு பாக்கெட்டு நெய்.
அவகிட்ட யார் மல்லு கட்டுவாப்பா? அப்படியே இருக்கட்டும், உருவிச்சு தான் நம்ம ஊத்திக்கலாம்.
ஐயோ கரண்டி எல்லாம் பெருசு பெருசா இருக்கு.
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் செய்யறேன்.
நல்லது,
அது எடுக்கக்கூடாது.
ஆ
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்ல நீ செய்யறது.
ஆ இந்த கரண்டி நம்மளுக்கு கொடுத்த உள்ள
நெய்யா? தயிர் அம்மா தந்துரு.
வதங்கட்டும். ஐயோ.
இருபது வருஷம் ஆச்சுப்பா இந்த வீட்டுல மோல்டிங் போட்டு. இப்போதான் ரெண்டாவது முறை.
உருவ தெரியும் அந்த இடத்துல லீக் ஆகுது.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட வந்து நான் இஞ்சி பூண்டு போட்டுக்கிறேன்.
ஆ போடணா போடணா. லலி கை பாத்து லலி.
ஆ சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கொத்தமல்லி, பச்சை மிளகா, புதினாலாம் போட்டாச்சு. இது கூட வந்து நான் தக்காளி போட்டுக்கிறேன்.
ஏய் லலிதா, லலிதா பிரியாணி கடை போட்டுடலாம் லலிதா.
ஆ
டங்கு டங்குன்னு சவுண்டு சூப்பரா வருது. ஆ சவுண்ட் எல்லாம் பயங்கரமா வருது. அடேங்கப்பா. ஆனா கடை கடை வைக்கலாமா?
பிரியாணி பிரியாணி ஹோட்டல் வச்சிடலாம். நீ போடுமா உப்பு என்ன நான் சொல்லி போடுமா.
பிரியாணி கடை வச்சிடலாமா? ஆ கடை வச்சிடலாம்.
உப்பு வந்து திட்டமாக போட்டுக்கலாம். நம்ம மிளகாத்தூள் போட்டுடலாம்ப்பா.
பார்த்து லலிதா.
அந்த கரண்டி பிடிக்கிறதுக்கே வலு வேணும்டா. பிரியாணி செய்யறதுக்கு வலு இருந்தா கூட.
லலியே லலியே கரண்டி வெயிட் ஆகுது, அதே ரெண்டு கிலோ வெயிட் இருக்கும் போல இருக்குதே.
ஆ அதுக்கும் மேல இருக்கும்.
அதுக்கும் மேல
ஆமா
தயிர் போதுமா? ஒரு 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 பாக்கெட்டு.
போதும்பா, அதுல வேற தயிர் போட்டுக்கிறோம்ல.
ஓ அதனால
ஆ அது போதும்.
என்னடி குடு குடு.
இதுல போடணும்ல, சிக்கன் போட்டுக்கலாம்.
ஏ அப்பா பாரு சூப்பரா காட்டுறாரு. ஒன்றும் இல்லடி செல்லம், ஃப்ரீயா இருங்க, நான் போற ஒன்றரை வெங்காயம் வச்சாச்சு போலது.
இப்படி எடுத்து கலக்குனா அது மசாலா இதுவாகும்.
அம்மா டிவில தான் இந்த மாதிரி சாப்பிட்டுருக்குறோம். நம்ம சாயம் ஒரு செம்மையாகுது.
அந்த கிரே கிரேவியே நல்லா இருக்குது நைனா.
ஆ
நைனா
சரி நானா இதுக்கு வந்து நான் ஒரு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிடுறேன். ஆ
ஓகே, மூணு மக்கு தண்ணி.
ஆ
பிரியாணி மசாலா நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. அங்கே பாருங்க அப்படியே எப்படி கொதிச்சுட்டு இருக்கு பாருங்க. மசாலா
ம் சூப்பரா கொதிக்குது லலிதா.
நல்லா கொதிச்சுட்டு இருக்கா. இது கூட நம்ம வந்து அரிசி போட்டுடலாம். ஏன்னா வந்து இதுல தண்ணி இருக்கு. இப்போ பெரிய பெரிய பாய்ங்க செஞ்சாங்கன்னா, பெரிய ஆளுங்கெல்லாம் செஞ்சாங்கன்னா அதுக்குன்னு தண்ணி கீழே இருக்கிறதுக்கு ஒன்று இருக்கும். இது வந்து நம்ம தண்ணி இருக்குல்ல.
ஓடையில போட்டுருவாங்கம்மா.
ஆ
ஒரு கல ஒரு கலை கூட கலக்கக்கூடாதாம்மா?
ஆஹா இப்போ கலக்கூடாது. ஃபுல்லாக அரிசி போட்டு தண்ணி ஊற்றிடலாம்.
கலக்கவே கூடாதுங்க, அரிசி போட்டு மட்டும் கலக்க கூடாது, ஏன்னா அரிசி.
ஏன்னா நம்ம நார்மல் குண்டான்ல செய்து வேற, இது வந்து அப்படியே குட்டை குட்டையா குட்டை குட்டையாயிடும்.
மூடிட்டாமா?
ஆ லலிதா எப்படி இருக்கு பிரியாணி?
தம் போகிற ஸ்டேஜுப்பா.
தம்மு போடணும் நைனா.
தம் போட்டுடலாமா?
ஆ சரியா போயிடுமா?
ஓகே வாங்க, மூடிட்டுமா? மூடிடு, அப்படியே மூடி.
ஏய்
லலிதா, உன்னை கூப்பிட போறாங்க லலிதா.
நான் போக மாட்டேமா, கூப்பிட்டா கூட.
ஏம்மா, சின்ன ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடுவாங்கம்மா, பெரிய ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடல.
பிரியாணி செய்யணும்னா சொல்லுங்க, ஆர்டர் கொடுங்க, சும்மா சூப்பரா செஞ்சிடலாம்.
நம்ம வந்து அரை வேக்காட்டுல தம் போட்டுக்கிறோம். அரை வேக்காடு முக்கால் வேக்காட்டுல போட்டுக்கிறோம். அதனால மேல இருக்கிறதுக்கு அனல் இருந்தாதான் கீழே வேகும்.
ஓ
சரியா?
பாருங்க, நேக்கு எப்படி எல்லாம் கத்துனுங்கிறா பாருங்க. ஏய், அந்த கட்டை இருக்கட்டும் நானா.
அதெல்லாம் இருக்கக்கூடாது.
Ten minutes later.
என்னண்ணா பிரியாணி ரெடி.
பிரியாணி ரெடி ஆயிடுச்சா? ஆ
இப்ப தம் போட்டல இறக்கி பார்க்கலாம். இருந்தாலும் அது அப்படியே இருந்துச்சுன்னா நல்லா தான் இருக்கும்.
ஓகே.
இருந்தாலும் சாப்பாடு எப்படி இருக்குன்னு பார்க்கணும் இல்லையா? அதனால சாப்பாடு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் இந்த தட்டை உஷாரா எடுக்கணும்.
ஆமா, உள்ளகெல்லாம் விழுந்துச்சுன்னா அவ்வளவுதான்.
உள்ள விழுறதுக்கு இல்ல, உள்ள விழுந்தா கூட மேல் சாப்பாடு எடுத்து போட்டுடலாம்.
ஓகே.
ஆஹ் கையில புடிச்சிட்டா எவ்வளவு கொதிக்கும் தெரியுமா அந்த தட்டு?
ஏ உதிரி உதிரியா இருக்கு.
லலி, செம்மையா வந்துச்சு லலி.
ஆஹ் கம்மியா வந்துச்சா?
ஆ ஏம்மா, உன்னை கூப்பிட போறாங்கடா பாரு ஒன்னா. நான் சொல்றேன் பாரு அம்மா. ம்
ஏய் லலிதா, உண்மையாலே பிரியாணி கடையில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குமா?
ஆ இதெல்லாம் செய்ய கத்துக்கினா ரிஸ்க்குப்பா தெரியுமா? அதுவே என் புருஷன்கிட்ட ரொம்ப ரிஸ்க்.
ம் ஓகே.
ம் ம் ம்
அப்படியே தம்முலயே இருக்கட்டும், அப்படியே தம்முலயே இருக்கட்டும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கீழே பிரியாணி முடிஞ்சிச்சிங்க. அப்படியே வேத்து வேத்து பிரியாணி செஞ்சாச்சு. அதுக்கப்புறம் ஃபுல்லாக மோல்டிங் போட்டாங்களா என்னன்னு தெரியல. சரி வாங்க போய் பார்த்துட்டு வரலாம். நான் காலையில வந்ததோட சரி, அதுக்கப்புறம் ரெண்டாவது வரல. ஃபுல்லாக போட்டு இருக்காங்கங்க. சூப்பராக போட்டு இருக்காங்க ஃபுல்லாக.
தள்ளு தள்ளு, அந்த வாரம் தான் போகணும், எங்க மாலுக்கு போகணுமே.
நம்ம மொட்டை மாடியா இது? ஃபுல்லாக போட்டு இருக்காங்க. ஃபுல்லாக போட்டுருக்காங்க. இன்னும் கொஞ்சம் இருக்கு அந்த மூலையில லாஸ்ட்ல.
ரெடி ரெடியா உட்காந்துக்கிறாங்க, சீக்கிரம் வா.
என்னண்ணா தோ தோ வர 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 போட்டுனுக்குறேன்ல.
நல்லா உதிரி உதிரியா தான் இருக்குல்ல, அடி பிடிக்கல.
இல்ல இல்ல, அடியெல்லாம் பிடிக்கல. சாப்பிட்றது எனக்கு.
நீங்களே வாங்க அப்படியே.
ம் அப்பா எனக்கு எப்படி நான் உண்மையா
குடு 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 குடு.
நீ போட நீ போட வச்சுருக்கேன் நான் எடுத்து.
என்ன எங்க அண்ணன்
வலது பக்கம் அகலமா இருக்கணும். அதெல்லாம் நல்ல இலையே இல்லைப்பா.
அதுக்குதான்பா.
ஆமாண்ணா, தான்.
எல்லாம் ஒண்ணுதான்ப்பா. என்னப்பா அவ்வளோ ஐயோ.
ஐயோ
அது அவருக்கு.
பெரிய மேஸ்திரி.
இந்தாங்க.
இருங்கம்மா,
போதுமா?
கரெக்ட், நல்ல கேள்வி.
நல்லா ஜீரணமாகும்.
கிண்டல் பண்ணாத, கம்முன்னு இருந்த நீ வேற.
இல்லைம்மா.
ஸ்வீட் சாப்பிட்டா நல்லது.
ஸ்வீட் எடு கொண்டாடு.
சாப்பிட்டு லாஸ்ட்டாக தான் வாழைப்பழமும் ஸ்வீட்டும் சாப்பிடணும்.
அப்படி இல்லை, முதல்ல ஸ்வீட்டாக சாப்பிடணும்.
ம்.
லாஸ்ட்ல ஸ்வீட் சாப்பிட்டா தான் ஜீரணம் ஆகும்.
வஜ்ரா.
அதுதான் உண்மையான
முதல்ல சாப்பிடணும்.
இல்ல, முதல்ல கொஞ்சோண்டு சாப்பிட்டுட்டு லாஸ்ட்ல கொஞ்சோண்டு முடிக்கணும்.
வாய் வீட்டுல
அதுக்குன்னு ஃபுல்லாவே ஸ்வீட் சாப்பிடக்கூடாதும்மா, கொஞ்சோண்டு லைட்டா.
வாய்
அதுதான் லாஸ்ட்ல என்னத்துக்கு பாயசம் வைக்கிறாங்க? சாப்பிட்டு மிஞ்சி பேரு ஜீரணாவத்துக்கு தான் வைக்கிறது.
இதெல்லாம் ஒரு விருந்து, இதெல்லாம் வந்து நிறைய பயங்கரமா இருக்கும்.
விருந்துல உப்பு வைக்கக்கூடாது தெரியுமா?
ஆமா, கரெக்டா சொன்னார் பாரு அண்ணன்.
ஏன் வைக்கக்கூடாது தெரியுமா?
உறவு விட்டு போடும்.
ம். எல்லாம் உப்பு வைக்கணும்.
வஜ்ரா, நான் வயசுல சின்னவன்.
நாங்கள் வயசுல பெரியவங்க.
நம்ம சின்னவங்க சொல்றதெல்லாம் அவங்க கேட்டுக்க மாட்டாங்க.
கண்டிப்பாக.
ஏமா, நான் தான் உங்களுக்கு காமெடி ஆக்டர் மாதிரி உங்களுக்கு செட்டுக்கு.
ஆ, நீங்க தான் ஹீரோவே வேற.
இல்லை, காமெடி ஆக்டர் நான் தான் உங்க கம்பெனிக்கே வந்து அந்த கம்பெனிக்கே ஒரு பப்பன் மாதிரி நான்
நீங்க இல்லைன்னா வேலையே இல்லை அங்க.
சூப்பர்.
இவங்களுக்கு ஒரு ஏன்னா அப்பதான் ஒரு செட் ஆகும்.
கண்டிப்பா இருக்கணும் ஒண்ணு.
ஏன்னா வெயில் டென்ஷன் இருந்தாலும் ஜாலி
ஆமா ஆமா, எல்லாம் ஒரு காமெடி இது பண்ணிக்கின்னு அப்படி இருந்தாதான் கரெக்டா இருக்கும்.
அதுதான் ஒரு காமெடியா பேசுவோம், தப்பா பேச மாட்டோம்.
இல்ல, இருக்குது, நான் உங்களுக்கு தான் வாங்கி செஞ்சது. அது சிக்கன் போட்டு வரேன்.
நீங்க சாப்பிடுங்க, உங்களுக்காக தான் செஞ்சது அது. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஹோட்டல் வைக்கலாமா எப்படின்ட்டு.
சிக்கன் போய் போட்டு வந்தேன்.
ஹோட்டலா?
ஆ.
பை பை வைக்கலாம்பா.
ஆ, சரி. எப்படி நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு.
ஃபர்ஸ்ட் டைம் வந்து பத்து பேர் அதுதான்.
ஆ, வேணாம்ப்பா.
இப்பதானா?
ஆமா.
முதல் முறையா?
முதல் முறையா.
அப்ப பர்த்டேக்கு?
ஆ, அது சென்னையில இருந்து வர வச்சது.
ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஆயிடுச்சு, சூப்பரா சரிங்க. என்ன ப்ராப்ளம்னா நல்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ்.
நல்லா இருக்கா?
எப்படி இருக்குதா பிரியாணி?
நல்லா இருக்கு.
ஃபர்ஸ்ட் கிளாஸ் உண்மையில நல்லா இருக்கு.
இதுதான் வாய் அடிச்சு
சுரேஷ் மேஸ்திரி.
தங்கச்சி செஞ்சதை ரசிச்சு ருசிச்சு சாப்பிடு.
வா, முதல்ல எனக்கு தம்பி மாமன்.
வெங்கடேஷ் அண்ணன் மாதிரி, இதோ இவரு வேற போலீஸ்கார அண்ணன் மாதிரி தலை நிமிர்.
அவர் பேரை நாங்க போலீஸ்காரன் தான் வச்சுட்டுக்கிறோம்.
ஆ ஆ ஓகே ஓகே.
கண்ணு அப்படிதான் பேசணும் எப்பவுமே வாழ்க்கையில.
நான் உனக்கு எப்படிடா இருக்க? நல்லா இருக்கா? நான் இது இல்ல, இனிமேல் உங்க இது யாருன்னா ஃபங்க்ஷன்.
எட்டு வருஷம் கழிச்சு செய்யறோம்.
இல்ல, ஃபர்ஸ்ட் டைம் எல்லாருமே வந்து ஒரு தொழில் செய்யறதுனால பக்கு பக்குன்னு இருக்கும். எப்படி இருக்குமோ ஏது இருக்குமோன்னு இருக்கும். நல்ல ஒரு விஷயத்தெல்லாம் கேட்டுக்கோ.
ஆ.
ஒரு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு தொடங்குறதுனாவே எல்லாரும் மூவ்மெண்ட் ஒரு கை கால் தட்டுறது உதிரும். இது என் அனுபவம் சொல்றேன். அப்புறம் போக போக அது சரியா போயிடும்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வேலூர் சுத்து வட்டாரத்துல வந்து யாருக்கு வந்து மேஸ்திரி வேணாலும் நம்ம சுரேஷ் அண்ணன், அதுக்கப்புறம் வெங்கடேஷ் அண்ணன் கொடுங்க. அது மட்டும் இல்ல, இவங்க மூணு பேரும் வந்து கூட இவங்களும் செய்யறவங்க. கூட சீக்கிரம் அவங்களும் மேஸ்திரி ஆயிட்டோம்.
ஐயோ,
ஏய், அவங்க
அவங்க கான்ட்ராக்ட் நம்பரும் போல.
ஆடு மேய்க்கிறாங்க, ஆ?
ஆ.
ஆடு மேய்க்கிறாங்க, சாணி வாராங்க, பெருக்கிறாங்க.
நான் வானான்னு சொல்றேன், வானான்னு சொல்றேன்.
வா, உங்ககிட்ட நீ வேணா மேல் சொல்றது.
நான்
ஆ சும்மா எல்லாருமே எந்த பொம்பளையுமே வந்து சம்பாதிச்ச கொடுத்தா எந்த ஆம்பளையும் சொல்ல மாட்டான்.
நம்மகிட்ட மேல
வரட்டும் துட்டு வரட்டும் தான் சொல்லுவான். இது உண்மையான விஷயம். எவ்வளோ சாமி கிடைக்கிற?
பொம்பளைக்கு பணம் முக்கியம்பா, பொம்பளைக்கு பணம் முக்கியம்.
பணம் முக்கியம் தெரியுமா? நல்லா அவன் குடும்பம் நல்லா இருக்கணும், குழந்தை
நாங்க வேணாம்னு சொல்றோமா?
சரி, என்ன வேலைப்பா செய்யணும் வீட்ல? பொம்பளைங்க வீட்ல இருந்தா என்ன வேலை?
பொம்பளை வீடு சொல்லிட்டா சொல்லிட்டா ஊர் ரெடி சொல்லணும். அது என்னைக்கும் சொல்ல முடியாது.
ஆ.
வீட்டை பெருக்கணும், சாமான் தொழுகணும், தண்ணி எடுக்கணும், துணி துவைக்கணும்,
துணி துவைக்கிறது, சோறாக்குது,
கேட்டுக்குங்க.
சோறாக்கணும், பசங்களுக்கு ஸ்கூலுக்கு அனுப்பணும். வசதி இருந்தா வ- இரு, இரு, வசதி வசதி இருந்தா
ஆம்டியா? ஆம்டியா? ஆம்டியா விட்டியா?
சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும்.
நம்ம வ- வசதி நாட்டுல இருக்கலாம்.
ஸ்கூட்டில போலாம்.
அப்படியே ஸ்கூட்டில போனோம், ரேஷன் கடைக்கு போனோம், ரேஷன் கடை ஜனத்துக்கு போக இவங்க ரேஷன் கடை பேசுற என்ன பண்ண தெரியுமா?
உனக்கு சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும். உனக்கு சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும். உனக்கு சாப்பாடு செஞ்சு உனக்கு சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும்.
அப்போ வந்து இப்போ கேமரா வைக்கிறாங்க. அன்னைக்கு போனா பை எடுத்துன்னு வாப்பான்றாங்க என்ன.
சரிப்பா.
நான் பை தெரியும் நேரா போயிட்டேன்.
இப்போ
பை எடுத்துன்னு பார்த்தா பில்லு போடுறாங்க. இவரு இப்ப பேச ம்.
சரி இருப்பா ஒரு நிமிஷம். நீ மட்டும் எல்லாருக்கும் குழந்தை பார்க்கணும், ஆடு பார்க்கணும், மாடு இதை சொல்லுற.
சரி, எனக்கு கை ரேகை ரேஷன்
அப்ப நாங்க கல்யாணம் பண்ணணும், தாலி கட்டணுமே, எங்களை பார்க்க தேவையில்லையா?
என்னத்த பார்க்கத்த? ஆம்பளைங்க சொ- சொல்றதுக்கு நல்லா கேட்டு
சொல்லு சொல்லு சொல்லு.
ஆமா.
பொம்பளை கூட மாடெல்லாம் ஹெல்ப் பண்ண வந்துட்டு சில பேர்லாம் என்ன பண்றாங்க, சில பேர் என்ன பண்ண தெரியுமா?
யார் செய்யணும்? நாங்க செய்யணுமா?
சரவணா.
ஒரே வேலை மட்டும் செஞ்சுட்டு வந்து கவனம் பார்த்துக்கிறான் நாட்டுல.
சரவணா.
இது உண்மையான வார்த்தை. எவ்வளவு
அந்த கேள்வி இருக்கு. காலையில
காலையில என் ஊர்ல தெரியுமா பண்ற?
அவர் வீட்டுல எல்லா வேலையும் செஞ்சுட்டு வரான்.
சத்தியமா நீ போய் வச்சுக்கோ, சாமான் நான் தொலைப்பேன், குண்டா கழுவேன், ஆ?
வீடு சரவணா.
ரோட்டை பெருக்குவேன். ஆ?
ஏய், இப்போ எங்கள் வீட்டில் என்ன பண்ணிருப்பான், நீ வேலைக்கு போக பார்த்தல ரேஷன் வந்து பொருள் வாங்கி கொடு வந்து கை ரேகை போய் மாட்டேங்குது
ஏன்
கை ரேகை ஒண்ணு சொ- சொல்லுவாங்க, அப்படி இல்லை உங்க பையன்கிட்ட சொல்லுவாங்க.
எனக்கு. வேற
கை ரேகை வரலன்னா இப்ப கை ரேகை
அந்த கையில எரிக்கிறானா?
என் பையன் கம்பெனி போயிடலாம்.
ஏன் உயில ஏன் உயில ஒயிச்சு ஒயிச்சு தேய்ச்சி போச்சு,
தேஞ்சு போச்சு,
தேஞ்சு போச்சு.
தேஞ்சு போச்சுன்னா நீ
தேய்ச்சி போச்சு.
தேஞ்சு போச்சு.
வரல உங்க பையன் வர சொல்லுவாங்க, பையன் வரல பொண்ணு சொல்லுவாங்க.
ஏன் வரல கூட கேட்டு.
பையன் தனியா போயிட்டான்பா.
ஆ?
பையன் தனியா போயிட்டான், குடும்பம் தனியா போயிட்டான்.
தனி காடு போடுறாங்க.
ஏம்பா, என் பொண்டாட்டி தான் எனக்கு பெரிய ஓ, நான் சொல்றதுப்பா, நான்
இப்பதான் ஊர்ல வராங்கப்பா, ஊர்ல வராங்க. அப்ப
நோ நோ, அவர்தான் சொல்றாரு பாருங்க.
சொல்றதுல என் பொண்டாட்டி என்ன பண்ணுது, ரேஷன்ல போய் பொருள் வாங்கினு வந்து நான் போறேன், பத்து வரல வைக்கிறேன், வரல எனக்கு.
ஆ.
அதான்பா ஒயிச்சு ஒயிச்சு போச்சுப்பா.
பத்து வரல வரும்.
வரல.
ஆ.
அது என்ன பண்ண, இன்னும் நான் வரலையான்றான்.
ம்.
என்ன பண்ண, நான் ஒன்று பண்ணுறேன், நான் சிம்டி வேலை செய்கிறேன், சிம்டி வேலை செய்கிறேன், நான் சிம்டி வேலை செய்கிறேம்மா, எனக்கு கை ரேகை வரலப்பா அப்படின்னா.
அப்படி மொத்தம் பார்த்துக்கோ.
சரி என்னடா பண்ணுறது, கால் ரேகை வைக்க முடியுமாண்ணா? கால் ரேகைனா எனக்கு அவ்வளோ கையில் கால் ரேகை வைக்க முடியுமா?
அது மோடிக்கு ஒன்றும் எடுத்துட்டு வரலப்பா அந்த இது.
என் கார்டு கொடுத்துருல, எனக்கு பொருள் கொடுப்பான்றான். அவள் தான் பத்து வரல வைக்கிறது பாரு, நீயே பாறான் எதனா இருக்குதா?
நான் நீ கஷ்டப்பட நிறுத்து.
அங்க காட்டு, அங்க காட்டு, அங்க காட்டு.
கை ரேகைன்றது வந்து அப்படி வீட்டில் மறுநாள் போப்பாயன்றான்.
எதனா இருக்குது? என் இரு, நான் சொல்றது கேளு.
எத்தனை மணிக்கு எழுந்த?
நான் இந்த கொளுத்து வேலைக்கு வரும்போது அஞ்சு மணிக்கு எழுந்துக்கிறேன்.
ம் ஆ ஆ இப்போ என்ன பண்ற?
டீ கடைக்கு பஸ் ஸ்டாண்ட் போயிருந்தேன்னா ரெண்டு மணிக்கு எழுந்துப்பேன். இப்போது அஞ்சு மணிக்கு இந்த வேலைக்கு வேலைக்கு நான் எழுந்து முதல்ல டீ போடுவேன்.
ஆ ஏன் ஏன் என்ன பண்ணுவேன்? யாருக்கு?
எனக்கு என் ஒய்ஃபு, என் பையங்கிறான்.
ஆ ஆ
என் பையனுக்கு டீ தான் முக்கியம். அவனுக்கு டீ இருந்தால் தான் போதும், வேறு எதுவுமே நீ குடிக்கணும்னு சொல்கிறேன்.
உயிர் டீ குடிக்கக்கூடாதுப்பா.
அவனுக்கு டீ இருந்தால் தான் வேணும். டீ பிஸ்கட் கொடுத்தனா அவனுக்கு அதான் ஒரு உயிர்.
அப்போ
அவனுக்கு அப்போ தான் சுறுசுறுப்பாக இருப்பான்.
டீ டீ மாஸ்டர் உயிர், நீ அதில் உயிர் குத்துட்டு.
அப்போ அப்போ தான் என் பையன் என்ன சொல்கிறான் தெரியுமா சார்?
இதா டீன்றது ஒரு நீ
இப்போ டீ டீ குத்துன்னு வச்சுக்கா, டீ டீ குத்துன்னு வச்சுக்கா, அவனுக்கு எதுவும் எதுவும் கண்டுக்க மாட்டேன் என்ன.
ஏன் இந்த அடிப்பனா?
அடிப்பான்றது இல்ல, எங்க அப்பா எனக்கு எல்லாமே வாங்கி தராரு, எல்லாம்
ஆ.
அது பாசம், பாசம்,
செய்றாரு. பாசம். பிஸ்கட் பிஸ்கட் குத்துட்டா போதும், கம்முன்னு ஆயிடுவான்.
ஓ, அந்த காலத்துல ஒரு டீ ஒரு பட்டர் பிஸ்கட் குத்துட்டா போதும்.
என் பையனுக்கு பிஸ்கட் குத்துட்டாவே போதும், பிஸ்கட் குத்துட்டாவே ஆமா, நான் போய் சொல்ல இன்னைக்கு கூட என் பையன் டீ கூட ஊத்தா போதும்.
ஒரு சொம்பு டீ குடிப்பேன் நானு.
அந்த அப்பாங்க அவ்வளவு ஒரு சந்தோஷம்.
இது விஷயம் அப்படியே ஆம்பளை குறை சொல்லுவாங்க, நம்மள விட்டு விட முடியாது பொம்பளைய. ஐயோ பொம்பளை சும்மா அந்த நேரத்து திட்டுவாங்க, அந்த நேரத்துக்கு திட்டுவாங்க. என்ன திட்டுவாங்க தெரியுமா? எந்த வேலையும் செய்யலையே அப்படியே சொல்லுவாங்க மேலுக்கு. அப்புறமா என்ன சொல்லுமா, எங்க மாமா எல்லா வேலையும் சும்மா செஞ்சு எங்க மாமா மாமா ஐஸ் எவ்வளோ தெரியுமா வேட்டுற ஐஸ் அஞ்சு கிலோ வச்சா மாதிரி ஆயிடும். தலைமையில ஒரு மனுஷனுக்கு வந்து எல்லாருமே அப்படியே ஒரு பாசத்தை கொண்டு கொண்டாந்து வச்சு வேற மாதிரி இருக்கும்.
ஒண்ணு சொல்லட்டுமா?
அப்படியே
உச்சம் தலையிலையும் உள்ளங்காலையும் வச்சோம்
அதெல்லாம் சொல்ற வேலை எல்லாமே செஞ்சிடும். கட கட கடன்னு எல்லா வேலையும் ஆமா, நம்ம வீடு நம்ம ஹலோ, பேசுறேன் பேசுறேன்.
சாணி கூட தெளிக்கிறியாமே? புதுசா? ஆல்வேஸ்.
ஆம்பளை ஒட்டை அடிக்கக்கூடாது, பொம்பளை தான் ஒட்டை அடிக்கணும்.
பார்க்கல அவரு.
சரி,
எல்லாம் தெரிஞ்சுக்கிற நீ இந்த நாட்டுல
ஆ.
சூரிய ம் ஆம்பளை ஒட்டை அடிக்கக்கூடாது, ஆம்பளை ஒட்டை அடிக்கக்கூடாது, பொம்பளை தான் ஒட்டை அடிக்கணும்.
தட்டு எடுக்கக்கூடாது. தட்டு எடுக்கக்கூடாது.
ஆ. எவ்வளோ விஷயம் வந்து என்னடா ஃபர்ஸ்ட் கிளாஸாக
ஆமா.
அது என்ன கேட்டாரு பத்தியா?
ஆமா, என் வீட்டை வந்து பார்த்தா தலைவர சாதாரணமாக வீடு தான் வச்சேன் நான்.
அதெல்லாம்
இருந்தாலும் எனக்கு வந்த உடனே டென்ஷன் சுத்தமாக இருக்கணும். என் பையன் அதுக்கு மேலே வந்து வீட்டை வரும்போதே பார்ப்பான், எப்படி இது? ஆ இன்னைக்கு நல்லா சாப்பாடுப்பா, நல்ல போஜனமா அப்படின்னுவான். ஏன்னா ஆஹா
வீடு இருக்கிறத பார்த்து கண்டுபிடிச்சிடலாம்.
ஆஹா.
இன்னைக்கு சாப்பாடு நல்ல சாப்பாடு.
அடடா, ஒன்றும் இல்லையா அப்படின்னுவான். என்னடான்னா முதல்ல வீடு சுத்தமாக வச்சுக்கணும். எது எது சமையல் ரூம் ஃபஸ்ட் கிளாஸாக வச்சுக்கணும்.
ஆ, மகாலட்சுமி குடியிருக்கிறா.
அது வருது. அது என்னைக்கு வரும் தெரியுமா வேட்டுறதா?
என்னைக்கு வரும்? என்னைக்கு வரும்?
என்னைக்கு வரும்? நைட்டு பதினொன்றரை பதினொன்று பதினொன்று வரும். உள்ள வந்து எப்படி பார்ப்பாங்க, வந்து பெரியவங்களாம் வந்து பார்ப்பாங்க, வீடு எவ்வளோ சுத்தமாக வச்சுக்கிறாங்கன்னு. அது அது உனக்கு தெரியும், எனக்கு தான் தெரியாது.
தூங்கி தான் இருக்குமே. பன்னெண்டு மணிக்கு யார் மூச்சு நிக்கிறாங்க?
அது நீ நான் மூச்சு தான் இருப்பேன், உனக்கு நீ போய் சொல்லிட்டு.
நம்ம சாப்பிட்டு லாஸ்ட்ல முடியும் போது கேஸ் எல்லாம் ஆஃப் பண்றோம்ல, அப்போ வந்து
இது உங்க காசு.
ஆ, ஓகே.
இந்தாம்மா ஐம்பது ரூபாய் கேட்டியாம்மா?
என் பையன் இருபத்தஞ்சு.
சென்ட்ரிங்க்கு எவ்வளோ? நான் எட்டாயிரம் ரூபாவா?
ஐநூறு ரூபாய் குறையன்றா அவரு, ஆயிரம் ரூபாய் குறையிற, நீ ரெண்டாயிரம் ரூபாய் குறையின்றியா? ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடு. ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி எவ்வளோப்பா?
அதாவது உங்க அப்பா எனக்கு தெரியும்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து நம்ம வீட்டுக்கு வந்து சென்ட்ரிங் எது மோல்டிங் போட்டாங்க. நேற்று வந்து கம்பி கட்டினாங்க, இன்னைக்கு வந்து மோல்டிங் போட்டாங்க. திருப்தியா வந்து என்னால முடிஞ்சது செஞ்சு போட்டேன். நான் என்ன நினைச்சேன்னா சாம்பார், ரசம், மோர், சிக்கன் தொக்கு, வெள்ளை சாப்பாடு செய்யலாம்னு இருந்தேன். இவங்க வந்து எனக்கு வேலை கொடுக்க கூடாதுன்னு ஒரே இதுவா பிரியாணி.
ஏன்னா லேட் ஆகும், நீ ஏமா கஷ்டப்படுற, சிம்பிளா முடிச்சிடுமான்னு சுரேஷ் சுரேஷ் சொல்லியாச்சு.
நெக்ஸ்ட் டைம்
எல்லாரையும் கேட்டோம்.
நெக்ஸ்ட் டைம் போனா வேற எதுனா வேலை செய்யறப்போ அந்த மாதிரி
சூப்பரா பண்ணாங்க, எந்த குறையும் இல்லை.
சூப்பரா பண்ணாங்க.
எங்கள் சிஸ்டர் நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணிக்கிறாங்க. எங்கள் அக்காவும் நல்லா சூப்பராக.
என்ன நானா?
இப்பதான் சாப்பிட்றியா?
இப்போதான் சாப்பிட்றோம். நான் இன்னும் அம்மா சாப்பிடல. நான் எனக்கு பசி எடுத்துச்சு, அதனால நான் வந்து சாப்பிடுறேன்.
சரி லலிதா, சாப்பிடு. எப்படி இருக்கு நீ செஞ்ச பிரியாணி?
சூப்பராக இருக்கு.
சூப்பரா இருக்கா?
ம்.
ஆஹ் வெற்றிகரமா மோல்டிங் போட்டு முடிச்சாச்சு. அதுவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம்.
ஏன்னா எப்படி சொல்றது, ஹாப்பியா இருக்குது. நம்ம ஒன்று ஏதோ ஒன்று சாதிச்ச மாதிரி.
காலையிலேருந்து சாப்பிடாத அவங்களும் வந்து செஞ்சாங்க, நம்மளும் செஞ்சோம்.
ஆமா.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் மோல்டிங் நல்லபடியாக போட்டு முடிச்சாச்சு. அவங்களுக்கும் வயிறார சாப்பாடு போட்டோம். அவங்களும் ரொம்ப சந்தோஷம் இருந்தாங்க. எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம், மனசுக்கு நிறைவா இருக்கு. இன்னும் நாங்கள் மேலே மேலே வளரணும்னு நீங்களும் வேண்டிங்க, உங்களுக்கோசரம் நாங்களும் வேண்டிக்கிறோம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக என்ன நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அப்பதான் நாங்கள் போகிற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரும். ஓகே, பாய்
பாய். எங்கடி ஏந்து பண்ணிக்கிற?
ஸ்ரீவாணி பாப்பா ஏந்துக்கணும்.
ஸ்ரீவாணி பாப்பா ஏந்துனாரா?
ஐயோ, ஏந்து உட்காந்து நான் எழுதுனுக்குறான்.
ஐயோ
வரேன் வரேன் வரேன்.
ஸ்ரீவாணி, என்னடி தங்கம்? அம்மாவா? ஆ, பா- சாப்பாடு கூட சாப்பிடல பாப்பா.
பாவம் நானா, அம்மா சாப்பாடு சாப்பிடாது ஓடியான்ட்டா அம்மா.
அதுக்குள்ளே கை கை பண்ணிருக்க. ஏய் லலிதா, என்னடி சாப்பிட்டே போலாம்ல?
வந்து சாப்பிட்றேன், வந்து சாப்பிட்றேன்.
சரி பாய் சொல்று தங்கம், பாய் சொல்று.
பாய் பாய் சொல்லிடு, பாய் சொல்லிடு, பாய்.